அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டு. இந்த சம் பாருங்க. ஒரு சதுரங்க பலகையில் எத்தனை சதுரங்கள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சதுரங்க பலகைன்னு எடுத்தனாலே நமக்கு 8 ரோஸ் அண்ட் 8 காலம்ஸ் இருக்கும். இது ரெண்டு முறையில் இதனுடைய ஆன்சரை நம்ம ஃபைண்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, 8 ரோஸ் 8 காலம் இருக்கிறதுனால நம்ம 8 வரைக்குமே ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிச்சி அதை ஆட் பண்ணோமா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இப்போ 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் 8 ஸ்கொயர், இது என்ன வரும்? 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4 ப்ளஸ் 3 ஸ்கொயர் 9, 4 4 16, 5 5 25, 6 6 36, 7 7 49, 8 8 64. இதை ஆட் பண்ணோமா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 104 கிடைக்கும். 104 சதுரங்கள் இருக்கு. இது இன்னொரு மெத்தட்ல எப்படி சால்வ் பண்ணலாம்னா ஃபார்முலா மெத்தட். நமக்கு 3 ஃபார்முலா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். என்னன்னா இயல் எண்கள். இயல் எண் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு எந்த மாதிரி ஃபார்முலா வரும்? இயல் எண்ணா 1 ப்ளஸ் 2 ப்ளஸ் 3 இந்த மாதிரி எண் வரைக்கும், அதாவது எவ்வளோ வேணாலும் இருக்கும். இதுக்கு என்ன ஃபார்முலா வரும்? N into n plus 1 by 2ன்னு வரும். வர்க்க எண் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன ஃபார்முலா வரும்னா 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர் இந்த மாதிரி எக்ஸெட்ரான்னு என் ஸ்கொயர் வரைக்கும் வரும். அப்போ என்ன ஃபார்முலா வரும்? N into n plus 1 into 2n plus 1 by 6 வரும். கன எண் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன ஃபார்முலா வரும்னா இப்போ 1 cube plus 2 cube plus 3 cube எக்ஸெட்ரான்ட்டு n cube வரைக்கும் வரும். இதுக்கு என்ன ஃபார்முலா வரும்னா இங்க இருக்க இயல் என்ன, இயல் எண்ணை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு கன எண்ணுடைய ஃபார்முலா வரும். அதாவது ஹோல் ஸ்கொயர். என்ன மாதிரி இருக்கு? வர்க்க எண்ணில் இருக்கு. வர்க்க என்ன ஃபார்முலா என்ன? N into n plus 1 into 2n plus 1 by 6. இப்போ இங்கே என் என்னன்னா கடைசி நம்பர் தான் என். இங்கே என்ன கொடுத்துருக்கு? என் ஸ்கொயர் இங்கே இருக்கா, கடைசி நம்பர் தான் என். அப்போ 8 தான் நமக்கு என். இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன வரும்? என்ன நம்ம 8ன்னு எடுத்தோம்னா நமக்கு என்ன வரும்? என் 8 எடுக்கிறோம். இங்கே 8 போடுவோம். 8 ப்ளஸ் 1 9 வரும். இங்கே 2n, இங்கே ஒரு 8 இருக்கா, 2 8 16 ப்ளஸ் 1 17 வரும். 17 பை 6ன்னு வரும். இப்போ இதை அடிக்கலாமா? ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 3 2 6, 4 2 8. இது மூணாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 1 3 3, 3 3 9. இப்போ இங்கே என்ன இருக்கு? 4 3 12 இன்ட்டு 17 இருக்கு. இப்போ என்ன ஆன்சர் வரும்னா ஒரு 17 17, 2 17, 34க்கு 4, மிச்சம் 3, 17, 17 ப்ளஸ் 3 4. ஸோ 204ன்னு ஆன்சர் கிடைக்கும். ஒரு சதுரங்க பலகையில் எத்தனை சதுரங்கள் உள்ளதுன்னா 204. இந்த மாதிரி ரெண்டு மெத்தட்லையும் சால்வ் பண்ணலாம். நமக்கு இதுக்கான ஆன்சர் 204 தான். இந்த சம் கேட்டாங்கன்னா நீங்கள் அந்த ஆன்சரை மனப்பாடமே பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலாவை படித்து வச்சுக்கோங்க.